அனைவருக்கும் வணக்கம். namathu udal arokiyathil athiga pangu vagikkum கபத்தை பற்றி பார்ப்போம். கபத்தை ஸ்லேத்துமம் என்றும் அழைப்பார்கள். கபம் என்பது மனித உடலில் உள்ள ஈரப்பதத்தின் அளவை குறிக்கும். சூரிய உதயத்திற்கு முன்பும் சூரிய உதயத்திற்கு பின்பும் உள்ள நேரத்தை கப நேரம் என்று கூறுவார்கள். ஏன் எனில் இவ்விரண்டு காலமும் குளிர்ச்சியான காலம் ஆகும் மற்றும் மழை காலங்களும் அடங்கும். இச்சமயங்களில் அதிக குளிர்ச்சியான பானங்கள் மற்றும் உணவு பதார்த்தங்களை நாம் சாப்பிடும் போது கபம் அளவை அதிகரிக்க செய்து உடலில் தேவைக்கு அதிகமான ஈரப்பதத்தை உண்டாக்கும். இது ஒரு வகையான நீர்க்கோவை என்றும் கூறலாம். கபத்தின் அறிகுறிகள்: கபம் அதிகமானால் உடலில் ஏற்படும் மாற்றம்: வாயில் ஒருவித இனிப்பு சுவை, வெளிறிய தோல், உடலின் குளிர்ச்சி, அரிப்பு உணர்வு, உடல் கழிவுகள் அல்லது மலத்தின் ஒட்டும் தன்மை, வீக்கம், நெரிசல், புரையழற்சி, குளிர், வாய் மற்றும் கண்களில் இருந்து அதிக சளி சுரப்பு, மெதுவான உணர்ச்சி பதில்கள், மூச்சுக்குழாய் ஆஸ்துமா, தொண்டைப்புண், இருமல், திரவம் தங்குதல் போன்றவை ஏற்படும். கபம் அதிகமானால் மனதளவில் மனதில் சோர்வு, எந்த வகையான வேலையிலும் அக்கறையின்மை, மன அழுத்தம் போன்றவை ஏற்படும். சோம்பல், அதிக நேரம் தூங்குதல், அசதி, மெதுவான இயக்கங்கள் போன்றவை கபத்தினால் ஏற்படும். கபம் அதிகமாக தங்கியிருக்கும் இடங்கள் தலை முதல் இருதயம் வரை. நுரையீரல் நீர் சேர்வதால் அது கபமாக மாறும். நுரையீரல் பைகளை கபம் அடைத்து கொண்டால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். மூச்சு உள்வாங்கி விடுவதில் பிரச்சனை என்றால் இதயத்தின் செயல்பாடுகள் வேகமாக குறையும். இதயத்தின் செயல்பாடு குறைந்தால் சிறுநீரகத்தில் தாக்கம் ஏற்படும். சிறுநீரக தாக்கம் ஏற்பட்டால் இரத்த ஓட்டம் மோசமாகும். பிறகு உடம்பு முழுக்க வலியை ஏற்படுத்தி ஜுரம் வரும். கபம் என்பது ஓரிரு நாளில் உச்சகட்டத்தை தொட்டு உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கும். சற்று குள்ளமான குண்டான உருவ அமைப்பினை கொண்டவர்களுக்கு கபம் அதிகரித்த நிலையிலேயே காணப்படும். இவர்களுக்கு சுரப்பிகள் அதிகமாக சுரக்கும் நிலையும் அடிக்கடி சளி தொல்லையும் ஏற்படும் மற்றும் நீர் அதிகமாக வெளியேறும் நிலையும் வீக்கமும் ஏற்படும். கபத்தை அதிகரிக்கும் உணவு வகைகள்: பால், இனிப்புகள், நீர்க்காய்கறிகளான தர்பூசணி, மஞ்சள் பூசணி, சுரைக்காய், வெள்ளரி, குளிர்பானம், சாக்லேட் என இவையெல்லாம் கபத்தை அதிகரிக்கும் உணவுகள் ஆகும். கபத்தை கட்டுப்படுத்தும் மூலிகைகள்: மிளகு, சுக்கு, திப்பிலி, ஆடாதோடை, துளசி, கற்பூரவல்லி, தூதுவளை போன்றவை கபத்தை குறைக்கும். இரவில் படுக்கும் போது கடுக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு வெந்நீரில் கலந்து சாப்பிடவும். இது கபம் எனப்படும் சிலேத்துமத்தை சமன் செய்யும். வெங்காயத்தாளை சமைத்து சாப்பிட்டு வந்தால் கபம், கோழை போன்றவை குறையும். namathu உடலில் கபத்தின் முக்கிய பணி இருதயத்திற்கு ஆதாரமாகவும் வயிற்றில் இருந்து கொண்டு உணவு ஜீரணம் ஆவதற்கு தகுதியாக அதை நெகிழ செய்தும் நாக்கிற்கு ருசி பார்க்கும் சக்தியை கொடுத்தும் தலையில் இருந்து கொண்டு கண்களை குளிர செய்தும் உதவுகின்றது. எலும்புகள் சேரும் இடத்தில் அவற்றிற்கு ஆதாரமாகவும் அசைவிற்கு உதவியாகவும் எண்ணெய் போன்று ஈரத்தன்மை கொடுத்தும் தோலை ஈரப்பதமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. ஆண்மையை அதிகரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்த உதவுகிறது. காயங்கள் விரைந்து ஆற்றுவதில் பங்கு வகிக்கிறது. கபத்தின் அளவில் மாற்றம் ஏற்படும் போதுதான் அது ஆபத்தில் முடிகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.